வணக்கம். அரசியல் நடந்த சில முக்கியமான சம்பவங்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை சனிக்கிழமை சுற்றுப்பயணம் போகிறாரு. ஒவ்வொரு மாவட்டங்களையும் பிரச்சாரம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தான். ஆனால் அவர் பிரச்சாரம் பண்ணுறது வந்து அவருடைய எழுச்சியை காட்டுது. மக்கள், இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமே வந்து சேர்றாங்க. கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்களாம் வராதிங்க அப்படின்னு சொல்லி விஜய் தரப்புல இருந்துமே அறிக்கை விட்றாங்க. இருந்தாலும் இவ்வளோ கும்பல் வந்து சேருது. இந்த கும்பலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகளையும் போடுறாங்க. ஏன்னா திருச்சியில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. முதல் பிரச்சாரம் பண்ணும்போது அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து போச்சு. இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது விஜய்க்கு வந்து மாசு இருக்குது அப்படிங்கிறத தாண்டி ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு யார் பதில் சொல்கிறது? அரசை தான் எல்லாமே கேள்வி கேட்பாங்க, காவல்துறை தான் கேள்வி கேட்பாங்க. அதனால காவல்துறை என்ன செய்யுது, நிறைய கட்டுப்பாடுகளை தவெக பிரச்சாரத்துக்கு வைக்கிறாங்க. விஜய் வர்றாரு அப்படின்னாலே ஒரு மாஸ் கும்பல் நிற்கிறாங்க, வெயிட் பண்ணி காத்துருக்காங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணி விஜயை பார்த்துட்டு போகணும், அவர் என்ன பேசுகிறாங்கிறத கேட்டு போகணும் அப்படிங்கிறது தான். என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறத தாண்டி அவரை பார்க்கணும், நான் விஜயை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஒரு பெருமை இருக்குல்ல. அந்த மாதிரி வந்து எல்லாருமே இருந்தாங்க. ஏதோ அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. ஏன்னா திருச்சி பிரச்சாரத்தில் பார்க்கும்போதே வேப்ப மரத்தில் ஏறி நிற்கிறானுங்க. ரெண்டாவது அந்தந்த சைடில் இருக்க குடிசை வீட்டு மேலெல்லாம் ஏறி ஓடு எல்லாமே ஓடாக இருக்குது. அந்த ஓடு உடஞ்சி டபக்குன்னு உள்ளே விழுந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் வீட்டுக்குள்ளே விழுந்துருவானுங்க. அப்படிலாம் இருக்கிறாங்க. அபாயகட்டமாக பார்த்தீங்கன்னா ஜன்னல் கம்பியெல்லாம் பிடிச்சி தொங்குறாங்க, ஒயரெல்லாம் போகுது. இந்த ஒயரெல்லாம் இப்போ ஏதாவது ஒன்று கைப்பட்டுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இன்றைக்கி நாகப்பட்டினத்தில் அவர் பிரச்சாரம் பண்ண கூட இடத்துல புத்தூர் பகுதியில் உயர் மின்னழுத்த கம்பியெல்லாம் இருக்குது. தயவுசெய்து எங்களுக்கு ஆஃப் பண்ணி கொடுங்க, விஜய் பிரச்சாரம் பண்ணும்போது ஆஃப் பண்ணி கொடுங்க, பசங்க ஏதாவது பண்ணிடுவானுங்க, ஏதாவது நடந்துருச்சுன்னா எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது. அதனால தான் காவல்துறை என்ன செஞ்சாங்க, நிறைய கட்டுப்பாடு விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்பில் என்ன செய்கிறாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அதெல்லாம் கரெக்டு. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தலைவர், நீங்கள் தலைவராக இருக்கீங்க, உங்களுடைய தொண்டர்களை கட்டுப்படுத்த வேண்டியது யாரோட கடமை? உங்கள் கட்சியோட கடமை, உங்களோட தலைவரோட கடமை. ஆனால் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்து போச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? அரசு சரியில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏற்கனவே திமுக குற்றம் சாட்டிட்டு இருக்கீங்க. நீங்கள் செயல்படுறது சரியா? நீங்கள் அப்படி செயல்பட்டு கரெக்டாக உங்களை கட்சிக்காரங்களுக்கு நீங்கள் இது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொது சொத்தெல்லாம் அதிகமாக சேதாரம் பண்ணுறீங்க, இதெல்லாம் தப்பு. உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்குமே பொதுக்கூட்டம், பிரச்சாரம் எது பண்ணாலுமே பொது சொத்துக்களுக்கு நீங்கள் சேதாரம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு இழப்பீட்டு தொகையை நாங்கள் வசூலிக்க வேணும். ஆனால் நீங்கள் எல்லாம் பிரச்சாரம் பண்ணிவிட்டு ஓடி போயிடுவீங்க, அப்புறம் யார்கிட்ட போய் இழப்பீடு தொகை வாங்க? அதனால் ஒரு முன்பணமாக ஒரு டெபாசிட்டை போட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தவெகவுக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்லிட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்குமே ஒரு மாதிரி பஞ்சாயத்து ஆகி போச்சு. என்னடா இது, விஜய்க்கு நம்ம குறைச்சல் கொடுக்கலாம்னு நினச்சா விஜய் மூலமாக நீதிமன்றம் எல்லா கட்சிகளுக்குமே ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. பொது சொத்துக்களுக்கு பொதுக்கூட்டம் நீங்கள் பிரச்சாரமோ எது பண்ணாலுமே முன்னாடி முன்தொகை வந்து ஒரு டெபாசிட்டை பண்ணி வைங்க, நாங்கள் அதுலேருந்து பொது ஏதாவது இழப்பீடு அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறைக்கும் வந்து பதிலளிக்க சொல்லி ஒரு வாரம் அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா தவெகோட இன்றைக்கி பிரச்சாரம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது, பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை போய் சந்தித்தார். சந்தித்து பேச்சுவார்த்தைலாம் நடத்தினார். அமித்ஷா கூட யார், ஒரு தொழிலதிபர் போனார் அப்படிங்கிற ஒரு எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அமித்ஷாவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருடைய பையன் மிதுனுக்குமே அந்த தொழிலதிபர் தான் மிக நெருக்கமாக இருக்கிறாரு. எல்லா விஷயங்களும் அவர் தான் கவனிக்கிறார். இப்போ வேலுமணி, சி.வி. சண்முகம் இவங்களை எல்லாத்தையுமே KP Munusamy இவங்களை யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி நம்ப தயாராகவே இல்லை. என்றைக்கு வேணாலும் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெளியே லீக் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இருக்கிறாரு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அமித்ஷாவோட தனியாக சந்தித்து தொழிலதிபர் மூலமாக சந்தித்து பேசினார். பேசும்போது பார்த்திங்கன்னா 20 சீட்டு கடந்த முறை கொடுத்தது, இந்த தடவை வந்து ஒரு 30 சீட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வந்து பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு அமித்ஷா ஒத்துக்கலை. ஏன்னா அமித்ஷா வந்து செங்கோட்டையன் வச்சு தான் ட்ரம்ப் கார்டே விளையாட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த 20 நிமிஷம் ஆலோசனையில் கூட எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுக வேணாம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தார். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவரை பொறுத்த வரைக்கும் கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இருக்கணும், டிடிவி தினகரன் வேணாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்காரு. டிடிவி தினகரன் வந்து அண்ணாமலை பேச்சை கேட்குறாரு. அண்ணாமலை பின்னாடி இருந்து என்னை முதலமைச்சராக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு, நினைக்கிறாரு. ஆனால் வந்து மேடையில் தோறும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி தான் என்டிஏ கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறாரு. ஆனால் டிடிவி தினகரனோட டெய்லி பேசுகிறேன்னு டிடிவி தினகரன் வெளிப்படையாக சொல்கிறாரு. அது இல்லாமல் டிடிவி தினகரனை வச்சு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா நாங்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னீங்கனாலே நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்க மாட்டோம், நாங்கள் வெளியே போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. அப்போது அண்ணாமலை பேக்ரவுண்ட்லேருந்து செயல்படுறாரு. இவங்களுக்கு வந்து பின்னணியில் திமுக இருக்குது. ஏன்னா இப்போ அண்ணாமலை வந்து ஒரு சொத்தை வாங்கினார், அந்த சொத்துக்கு அமைச்சர் மூர்த்தி மூலமாகவே வந்து ஈஸியாக பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து திமுக தரப்புலேருந்து அண்ணாமலை காய் நவுத்துறாரு. அதே போல் ஓபிஎஸ் இந்திய கூட்டணிலேருந்து வெளியே போன பிறகு பார்த்தீங்கன்னா நேராக முதலமைச்சர் தான் போய் பார்த்தாரு. எல்லாமே அண்ணாமலை தான் பின்னணியிலேருந்து இயக்குறாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இவங்க எல்லாமே செயல்படுறாங்க. இவ்வளவுக்கும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவ்வளவையும் தூண்டி விடுறது அண்ணாமலை தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையுமே அமித்ஷாட்டை வச்சுட்டு வந்திருக்கிறாரு. அண்ணாமலை பாவம் அந்த மனுஷன் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் அப்படின்னு சொன்னால் கூட எடப்பாடி பழனிசாமி நம்ப தயாராக இல்லை. குற்றச்சாட்டை அவர் மேலே கொண்டு போய் விடுறாரு. டிடிவி தினகரன் ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்க மாட்டேங்கிற ஒரு காரணத்தை சொல்கிறாரு. ஓபிஎஸ் வந்து ஏற்றுக்கிறேன்னு சொன்னாலும் கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டேன், நீங்கள் வெளியே இருந்து தனியாக இருந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுங்கன்னா அந்த அளவுக்குலாம் பில்டப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது எடப்பாடி பழனிசாமி. தனிப்பட்ட முறையில் அவர் திமுகவுடையோ விஜய் தாவேகாவுடையோ சேர்ந்து இணைஞ்சு பணியாற்றுறதுக்கான முயற்சியை தான் அவர் எடுப்பார். அண்ணாமலை மேலே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி பேச்சை நயினார் நாகேந்திரன் கேட்கலாம், ஆனால் பாஜக மேலிடம் கேட்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா இப்போ சமீபத்தில் PL Santhosh தலைமையில் பாஜக சிந்தனையாம ஒரு கூட்டம் ஒன்று நடந்துச்சு. இதில் அண்ணாமலை முதற்கொண்டு எல்லாத்துக்குமே அழைப்பு போயிருந்துச்சு. அண்ணாமலை கண்டிப்பாக வரணும்னு சொன்னார். PL சந்தோஷோட சிசியர் தான் வந்து அண்ணாமலை.
அண்ணாமலை வந்து வருவார் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாங்க. அண்ணாமலை வந்து நிறைய காரணங்களை சொன்னார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெங்கு காய்ச்சல் எனக்கு, என்னால் வர முடியாது, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஏற்கனவே வந்து அமித்ஷா வந்து சென்னை இது டெல்லியில் சந்திக்கிறதுக்கு எல்லாருமே போன போது கூட அண்ணாமலை போகல. எனக்கு ஏற்கனவே கொடுத்த கமிட்மெண்ட் நிறையா இருக்குது, நான் அதெல்லாம் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாவோட மீட்டிங்கே தவிர்த்துட்டார். இப்போ பிஎல் சந்தோஷ் சென்னைக்கு வந்திருக்கிறார். சென்னைக்கு வந்து அந்த மீட்டிங்கையும் வந்து அண்ணாமலை கண்டிப்பாக வருவார்னு பிஎல் சந்தோஷ் நினச்சாரு, ஆனால் வரல. அதுக்கப்புறமா அவர் மத்தியானம் வீட்டுக்கு போயிட்டு அண்ணாமலைகிட்ட வந்து தொடர்ந்து பேசியிருக்கிறாரு. பேசினதில் அண்ணாமலை வந்து உண்மையிலே காய்ச்சல் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே தனக்கு இழைக்கப்படுற அவமரியாதைகள் இதெல்லாம் வந்து பேசியிருக்காரு. நயினா நாகேந்திரனுக்கும் அவருக்கும் இல்லாத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதே இல்லாமல் அண்ணாமலை வந்து பிஎல் சந்தோஷ்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கட்சிக்காக உழைச்சவங்களை கட்சியில் வந்து ஒரு பதவி கொடுக்காம அவங்கள வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணுறாங்க, அவங்கள வந்து புறக்கணிக்கிறாங்க, இது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. என்னுடைய ஆதரவாளர்கள்னு அப்படின்னு கிடையாது, அவங்க உண்மையிலே பாஜக காரங்க. நான் மாநில தலைவராக இருந்தபோது என்னை ஆதரிச்சாங்க, இப்போ மாநில தலைவராக இருக்கும்போது நயினா நாகேந்திரன் ஆதரிப்பாங்க. இப்படி தொடர்ந்து இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஏன் வந்து என்னுடைய ஆதரவாளர்களுக்கு கட்சியில் பதவியே கொடுக்கல, இப்படி பதவி கொடுக்காம என் ஆதரவாளர்களை வந்து விரட்டி விடுறது, ஒதுக்கி விடுறது, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி புலம்பி தள்ளிட்டார். பிஎல் சந்தோஷ் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா மத்தியானத்துக்கு மேலே அண்ணாமலை வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு புள்ளி விவர கணக்கோட யார் யாருக்கு எத்தனை சதவீதம் வாக்குகள் கிடைக்கும், என்னென்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோட பேசினார். அப்போ தான் பிஎல் சந்தோஷ் சொல்லியிருக்கார், நீ செயல்படு, உன்னை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும், நீ செயல்படு, உன்னுடைய ஆதரவாளருக்கு கட்சி பதவி கிடைக்கும், கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை நான் எடுக்கிறேன், நீ ஒன்றும் பிரச்சனை பண்ணாத, ஒன்றும் அமைதியாக இரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையை பிஎல் சந்தோஷ் வந்து சமாதானப்படுத்திட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்கிறாங்க. நீங்கள் இந்த முக்கியமான இந்த விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.